எங்களின் அன்பான உறவுகளான உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் எங்களின் நெஞ்சம் நிறைந்த பசுமையான இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்களையும் மனமார்ந்த நன்றிகளையும் உங்கள் எல்லோருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். நாளும் கிழமையும் நலிந்தோர்களுக்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு இல்லை. இந்த வரிகள் ஒரு புது கவிதை. இதை எழுதியவர் கவிஞர் கந்தர்வன் அவர்கள். நம் தமிழர்களின் கலாச்சாரத்துல பெண்களின் கடினமான உழைப்பை நம்ம எல்லோருக்கும் உணர்த்துவதற்காக அவர் எழுதினார். அவர் எழுதிய வரிகளுக்கு ஏற்ப பொருத்தமானவர்கள் இந்த உலகத்தில் எத்தனையோ பெண்கள் இருந்தாலும் அந்த பெண்கள் நம்ம கூடவே இருந்து வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது அந்த சந்தோஷத்தை வெறும் வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னைக்கு வரைக்கும் கடந்த எட்டு வருஷமா எங்களுடைய உடல் நலம், மனநலம் சார்ந்த பிரச்சனைகள், எங்க குடும்பத்தின் பொருளாதார பிரச்சனைகள் எல்லாவற்றையும் சமாளித்து கொண்டு பார்த்துக்கலாம் என்ற ஒரு வார்த்தையை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு மிகப்பெரிய தன்னம்பிக்கையோடு ஒரு மரம் கூட இல்லாத எங்க ஊரு ரோட்டுல தொடர்ந்து மரங்கள் நடவு செய்து அந்த மரங்களை நல்லபடியாக பராமரித்து பாதுகாத்து வளர்த்து வரும் எங்களுக்கு கடந்த மாதம் டிசம்பர் ஏழாம் தேதி தமிழ்நாடு தன்னார்வலர்கள் அமைப்பு எங்க குடும்பத்துல எல்லோரையும் அழைச்சி நாங்கள் செய்து வரும் பசுமை பணிக்கு சேவை செம்மல் என்ற விருது கொடுத்து அவர்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் எங்களுக்கு தெரிவிச்சுக்கிட்டாங்க. இந்த சேவை செம்மல் விருதை மிகப்பெரிய அங்கீகாரமாகவும் எங்களின் அடையாளமாகவும் நினைச்சு ரொம்பவும் சந்தோஷப்பட்டோம். எங்களுடைய சந்தோஷத்தை கொண்டாடும் விதமாகவும் தமிழ்நாடு தன்னார்வலர்கள் அமைப்பு கொடுத்த அந்த விருதை போற்றும் வகையிலும் கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு எங்க வீட்டு மாடி தோட்டத்துல பறவைகளின் எச்சத்தில் இருந்து தானாக முளைத்த ஒரு ஆலமரத்தை பாண்டிச்சேரியில் உள்ள கனகன் ஏரிக்கரையில நானும் என்னுடைய மனைவியும் எங்க பசங்களும் சேர்ந்து நம்ம நாட்டின் தேசிய மரமான ஆலமரத்தை ஆத்மார்த்தமாக மனநிறைவாக மிகுந்த மகிழ்ச்சியோடும் பெருமிதத்தோடும் நல்லபடியாக நடவு செய்து முடிச்சோம். இந்த கனகன் ஏரி எங்க ஊர்ல இருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இவ்வளவு தூரம் நாங்கள் பயணம் வந்து மரம் நடவு செய்ததற்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணத்தோட பின்னணி ரொம்பவும் முக்கியமானது. அதை இன்னொரு பதிவுல கண்டிப்பா சொல்றேன். நாம் அனைவருமே நாம் நினைப்பதை விட அதிக திறன் கொண்டவர்கள் தான். வேண்டுமானால் முயற்சிகள் செய்து பாருங்கள். முடியாவிட்டால் அதையே நீங்கள் பயிற்சியாக எடுத்துக்கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவுல வேற ஒரு இடத்துல வேற ஒரு மரத்தோட சந்திக்கலாம். Thank you.
தம்பி, இந்த மண்ணுல நாம பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும்னா இந்த மண்ணுக்கு நாம ஏதாச்சும் திருப்பி செய்யணும்னு ஒரு நம்பிக்கைப்பா. குளமோ பள்ளிக்கூடமோ என்னால கட்ட முடியுமா? முடிஞ்சதை செய்யறேன். அப்படி பழகிட்டேன் தம்பி. செடிங்களை தொட்டியில வளர்க்குறேன். அது வளர்ந்தப்புறம் வெளியே எங்காச்சும் கொண்டு போய் நடுறேன். தினத்துக்கு ரெண்டுன்னு ஒரு கணக்கு. இல்லைன்னா தூக்கமே வராது எனக்கு. தம்பி, இந்த உலகத்துக்கு நாம புள்ள குட்டிங்களை தான் விட்டுட்டு போகணும்னு இல்லை. சொல்ல போனா நான் வளர்த்த மரங்க தான் எனக்கு புள்ள குட்டிங்க.